ஹரியானா, ஜார்க்கண்ட், ஜம்மு காஷ்மீர் ஆகிய மாநிலங்களில் தேர்தல் நடக்கவிருக்கக்கூடிய அதே வேளையில் மகாராஷ்டிராவிலும் தேர்தல் நடக்கும் என்று அனைவரும் கருதி கொண்டிருந்தார்கள். ஆனால் மகாராஷ்டிராவினுடைய தேர்தல் தேதியை தள்ளிக்கொண்டே போகிறது பாஜக. அதை ஏனென்றும் தெரியவில்லை. தேர்தல் கமிஷனும் இதற்கு உடந்தையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய காரணம் இப்போது தெரிகிறது. ஏனென்றால்
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். மகாராஷ்டிராவில் ஏன் தேர்தலை தள்ளி வைத்தார்கள் என்பதனுடைய காரணம் இப்போதுதான் விளங்கிக் கொண்டிருக்கிறது. அதாவது ஹரியானா, ஜார்க்கண்ட், ஜம்மு காஷ்மீர் ஆகிய மாநிலங்களில் தேர்தல் நடக்கவிருக்கக்கூடிய அதே வேளையில் மகாராஷ்டிராவிலும் தேர்தல் நடக்கும் என்று அனைவரும் கருதி கொண்டிருந்தார்கள். ஆனால் மகாராஷ்டிராவினுடைய தேர்தல் தேதியை தள்ளிக்கொண்டே போகிறது பாஜக. அதை ஏனென்றும் தெரியவில்லை. தேர்தல் கமிஷனும் இதற்கு உடந்தையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய காரணம் இப்போது தெரிகிறது. ஏனென்றால் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் மகாராஷ்டிராவில் பாஜகவும் அதனுடைய கூட்டணி கட்சியும் மிகப்பெரிய அளவில் அடி வாங்கியது நமக்கு நன்றாக தெரியும். இனிமேல் மதவெறியை தூண்டியோ மதத்தை வைத்தோ மக்களிடம் எதுவும் செல்லாது என்று தெரிந்து கொண்ட பாஜக இனிமேல் நலத்திட்டங்களை பற்றி பேசினால் மட்டும்தான் மக்கள் தங்களுக்கு வாக்களிப்பார்கள் என்று கருதி தற்போது மகாராஷ்டிராவில் சில திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறது பாஜக. அடுத்த வருடம் ஏப்ரல் மாதத்தில் நடைமுறைக்கு வர வேண்டியிருந்த பென்ஷன் ஸ்கீமை தற்போதைய மகாராஷ்டிரா அரசாங்கம் தற்போதிலிருந்தே அதை செல்லும் என்று கூறி அதனை ஒட்டுமொத்தமாக அமலுக்கு கொண்டு வந்திருக்கிறது. modi அறிவித்த ஒரு சில நாட்களிலேயே மகாராஷ்டிரா பாஜக வாக்குகளை சேகரிப்பதற்காக அந்த பென்ஷன் ஸ்கீமை உடனடியாக தங்களுடைய மாநிலத்தில் அமலுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இதன் மூலமாக நலத்திட்டங்களை வைத்து மக்களிடம் வாக்குகளை பெறலாம் என்று கனவு கோட்டை கட்டிக் கொண்டிருக்கிறது. அதாவது ராமர் கோவிலை கட்டிவிட்டோம், இங்கிருக்கக்கூடிய கோவிலை பாதுகாத்து விட்டோம், சிவசேனா என்பது பெரிய கட்சி, இங்கே பால் தாக்கரே என்ன செய்தார் என்றெல்லாம் மதத்தை வைத்தும் மத வெறியை தூண்டியும் மகாராஷ்டிராவை ஆட்சி செய்யலாம் என்று கருதி கொண்டிருந்தவர்களுக்கு பாராளுமன்ற தேர்தல் ஒரு பலத்த அடியாக இருந்தது. ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா ஆகட்டும், தேவேந்திர பட்னாவிஸ் தலைமையிலான பாஜக ஆகட்டும், அஜித் பவார் தலைமையிலான NCP ஆகட்டும் மிகப்பெரிய அளவிலான தோல்வியை சந்தித்தது. 30 இடங்களை கூட பெற முடியாமல் சிக்கி திணறியது பாஜக. அதே போன்று நடக்கப் போகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் இது எதிரொலிக்கும் என்று பாஜகவிற்கு நன்றாக தான் தெரியும். அதனால்தான் உடனுக்குடனாக இந்த பென்ஷன் ஸ்கீமை மகாராஷ்டிராவில் அமல்படுத்தி மக்களிடம் ஒரு நல்ல பெயரை வாங்கலாம், அல்லது அரசு அதிகாரிகளிடம் தங்கள் மீது வெறுப்புடன் இருக்கக்கூடிய அரசு உத்தியோகர்களிடம் இந்த பென்ஷன் ஸ்கீமை கொண்டு சேர்த்தால் அவர்கள் தங்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள் என்று கருதி இதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் தான் மகாராஷ்டிராவில் ஏன் தேர்தல் தள்ளி வைக்கப்பட்டது, ஒரு நாடு ஒரு தேர்தல் என்றெல்லாம் வாய்ச்சவடால் விட்டுக் கொண்டிருந்தவர் ஏன் மகாராஷ்டிரா தேர்தலை தள்ளி வைத்தார் என்று பார்த்தால் இதுதான் அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய காரணம். பொறுத்திருந்து பார்ப்போம். தேர்தல் முடிவுகள் வரும்போது தெரியும் பாஜகவினுடைய நிலைமை மகாராஷ்டிராவில் என்ன என்று. மற்ற பிரதிகள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.